ஓம் Agam Arivoma குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கங்கள். ஜோதிடம் பகுதி 4. முந்தைய பதிவுகளில் ஜோதிடத்தை பற்றின அடிப்படை விஷயங்களையும் செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், புத்திர தோஷம் பற்றியும் பார்த்தோம். இந்த பதிவில் சில நட்சத்திரங்கள் ஆகாதவை என்று கூறுகிறார்களே, ஏன், அது சரியா தவறா என்பதை பற்றி பார்ப்போம். மூலம் நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. விசாகம் நட்சத்திரம் இளைய மைத்துனருக்கு ஆகாது. கேட்டை நட்சத்திரம் மூத்த மைத்துனருக்கு ஆகாது. ஆயில்யம் நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதாக கூறுகிறார்கள். பஞ்சாங்கத்திலும் அவற்றை பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த நட்சத்திர தோஷங்களெல்லாம் பெண் ஜாதகங்களுக்கு மட்டும்தான்.
இந்த நட்சத்திர தோஷமெல்லாம் ஆண்களுக்கு கிடையாது என்பார்கள்.
இந்த நட்சத்திர தோஷமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட லக்னத்திற்கு மட்டும்தான். எல்லா லக்னக்காரர்களுக்கும் இந்த நட்சத்திர தோஷம் வராது. அப்படியே இந்த நட்சத்திரம் இருந்தாலும் அதில் ஒரு குறிப்பிட்ட பாதம் மட்டுமே தோஷம் உள்ளதாக கருதப்படுகிறது. அதாவது மூலம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த தோஷம் உண்டு. மூலம் நட்சத்திரத்தின் மற்ற 2, 3, 4 பாதங்களுக்கு இந்த தோஷம் இல்லை. ஆனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்து அது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் 4 பாதங்களும் தோஷம் என்று ஜோதிட விதி கூறுகிறது. விசாக நட்சத்திரமாக இருந்தால் 4வது பாதம் மட்டும் தோஷமுள்ளதாக கருதப்படுகிறது. மற்ற 3 பாதங்களும் தோஷமில்லை. ஆயில்யம் நட்சத்திரமாக இருந்தால் 1வது பாதம் மட்டுமே தோஷமுடையதாக கருதப்படுகிறது. கேட்டை நட்சத்திரமும் 1வது பாதம் மட்டுமே தோஷமுள்ளதாக கருதப்படுகிறது. மற்ற 3 பாதங்களும் தோஷமில்லாததாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம் என்பது மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது, மூத்த மைத்துனருக்கு ஆகாது, இளைய மைத்துனருக்கு ஆகாது என்றுதான் இருக்கும். இவர்களுக்கு மரணம் ஏற்படும் என்றெல்லாம் இல்லை. சரி, இந்த நட்சத்திர பாதங்களில் சந்திரன் நின்றால் கட்டாயம் தோஷம் ஏற்படுமா என்றால் அப்படியெல்லாம் இல்லை. அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி சந்திரனுடன் சேர்ந்தாலோ பார்த்தாலோ தோஷம் இல்லை. இதற்கும் நிறைய விதிவிலக்குகளெல்லாம் உண்டு.
இதில் சொல்லப்பட்ட நட்சத்திர தோஷங்களெல்லாம் பெரும்பாலும் ஒத்து வருகிறதா என்று ஆய்வுக்கு உட்படுத்தி பார்த்தால் அப்படியெல்லாம் ஒத்து வரவில்லை. இதை நிறைய ஜோதிடர்களே ஒத்துக்கொண்டு ஆய்வு செய்து நிரூபித்திருக்கிறார்கள். இதுபோன்ற நட்சத்திர தோஷங்கள் உள்ளது என்று பழைய ஜோதிட சாஸ்திரத்தில் எங்கும் கூறப்படவில்லை என்றும் ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இது இடையில் தற்காலத்தில் இடைச்செருகலாக வந்த ஒரு விஷயம். மாமனாருக்கு ஆகாது என்று அல்லது மாமனார் வகையில் சண்டை சச்சரவுகள் வரும் என்கிற ஜாதக அமைப்பு என்று பார்த்தால், யாருக்கு மூன்றாம் இடம் கெட்டுள்ளதோ அவர்களுக்கும் மாமனார் குடும்பத்துக்கும் கட்டாயம் பிரச்சனைகள் இருக்கும். அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி. இது ஏன் எப்படி என்று விளக்கி கொண்டு போனால் பதிவு மிக நீண்டதாக போகும். ஏன் ஒருவருக்கு மூன்றாம் இடம் கெட்டால் மாமனார் வகையில் பிரச்சனை ஏற்படும் என்றால், அது ஜாதகருடைய ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவமாக வரும். ஜோதிடத்தின்படி இதை விளக்கி கூறினால் ஜோதிடம் பற்றி தெரியாதவர்களுக்கு புரியாமலும் இருக்கும், சலுப்பாகவும் ஆகிவிடும் என்பதால் இதற்கான ஜோதிட விளக்கங்களை சொல்லவில்லை. ஜாதகத்தில் 9 கிரகங்கள் உண்டு. 9 கிரகங்களும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசிகளில் நிற்கும். அதில் சந்திரனும் ஒன்று. வெறும் சந்திரனுக்குண்டான நட்சத்திரத்தை மட்டும் கொண்டு, அதாவது சந்திரன் எந்த நட்சத்திர காலில் நிற்கிறதோ அதை மட்டும் கொண்டு எல்லா பலன்களையும் உறுதியாக நிர்ணயிக்க முடியாது. அது தவறானதும் கூட. ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கண சுபர்கள் வலுத்திருந்தால் அவர்கள் எந்த தோஷமான நட்சத்திரம் என்று கூறப்பட்டாலும் அவையெல்லாம் எந்த தீமையையும் செய்யாது. இந்த ஜோதிடத்தில் சொல்லப்படுவது போல மூல நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் போன்ற நட்சத்திரங்கள் இருந்தாலும் அந்த ஜாதகரின் லக்ன சுபர்களின் சேர்க்கையோ பார்வையோ பெற்றால், யோகத்தை தரும் அமைப்பு இருந்தால் இந்த தோஷமெல்லாம் ஒன்றும் செய்யாது. அதுபோல சிறப்பான நட்சத்திரங்கள் என்று சிலவற்றை கூறுவார்கள். இவை யார் ஒருவர் சிறப்பாக செயல்படுகிறாரோ அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு எதுகை மோனையாக புகழ்ச்சிக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள்தான். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆள்வார்கள் என்பார்கள். மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் வரும்.
மகம் ஜகம் என்கிற எதுகை மோனை சொற்கள் வருவதால் அதை அப்படியே எடுத்துக்கொண்டார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்து பிச்சை எடுப்பவர்களும் உண்டு. அதுபோல கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டுவார்கள் என்று சொல்லுவார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்து அடிமை வேலையில் இருப்பவர்களும் அவதியுறுபவர்களும் நிறைய பேர் உண்டு. அதற்கு கேட்டை கோட்டை என்கிற எதுகை மோனை சொற்கள் வருவதால் அவர்கள் அவ்வாறு பயன்படுத்தி கொண்டார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிட்டு பானையில் கையை விட்டாலும் தங்கமாக மாறும் என்பார்கள். இதுவும் அப்படித்தான். இதெல்லாம் சொலவடைகள் என்பார்கள். இவையெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டவை அல்ல. ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்ட செய்திகளை விட வதந்திகளாக பரவிய செய்திகளுக்கே ஜோதிடர்களை விட ஜோதிடம் பார்ப்பவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதனால் வரக்கூடிய குழப்பங்கள் தான் இவைகளெல்லாம். நட்சத்திர பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது என்பது, அதாவது 10 பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்வார்கள். அது ஆணினுடைய நட்சத்திரம் பெண்ணினுடைய நட்சத்திரம் என்று பார்ப்பார்கள். சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அதுதான் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இந்த ஒரு நட்சத்திரத்தை கொண்டு 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது என்பது, ஒருவருக்கு ஜாதகம் இல்லை, ஆனால் தான் பிறந்த நட்சத்திரம் மட்டும் தெரியும் என்று இருப்பவர்களுக்கு அந்த நட்சத்திரத்தை கொண்டு தோராயமாக இந்த 10 பொருத்தங்களில் எத்தனை வருகிறதோ அவற்றை கொண்டு சரியாக வரும் என்று ஒரு தோராய நிர்மாணம்தான் இவை. ஆனால் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை கொண்டும் மற்ற ஸ்தானங்களை கொண்டும் பலன்கள் நிர்ணயித்து சொல்வதுதான் சரியாக இருக்கும். ஆனால் ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்க ஜாதகம் பார்க்கிறார்கள் என்றால் வெறும் சந்திரனை மட்டும் கொண்டு பார்க்காமல் மற்ற 8 கிரகங்கள் நிலையையும் அறிந்து அதற்கான துணை இவ்வாறு தான் அமையும் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது தான் சரியானதாக இருக்கும். பெரும்பாலும் திருமணத்திற்கு ஜாதக பொருத்தங்களை விட மன பொருத்தம் மிக மிக அவசியம். இந்த மனப்பொருத்தம் என்பது ஒன்று, ஒருவரை பற்றி நாம் பலகாலம் கவனித்து அறிந்திருக்க வேண்டும். அல்லது இயல்பாகவே சரியான விஷயங்கள் என்றால் அதை கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் தனக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் சரியானது என்றால் கடைபிடித்து நடந்து வாழ்க்கையில் துன்பங்களை குறைத்து கொள்வார்கள். பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் சண்டையே வராதா என்று எல்லோரும் கேட்கிறார்கள். பொருத்தம் பார்ப்பது என்பது ஒருவருடைய குணாதிசயத்தை இன்னொருவர் அறிய முடியாத காரணத்தாலும், ஏன் அறிய முடியவில்லை என்றால் தன்னை பற்றியே அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை, அதனால் மற்றவர்களை அறியக்கூடிய திறன் அவர்களுக்கு இல்லை. தனக்குண்டான நன்மை தீமைகளை எவன் அறிந்து கொள்ள முடியுமோ அவனால்தான் மற்றவர்களை அறிந்து கொள்ள முடியும். தனக்கு ஒரு விஷயம் பிடித்திருக்கிறது என்றால் அது ஏன் பிடித்திருக்கிறது, எதனால் பிடித்திருக்கிறது, இது சரியா தவறா என்கிற அறிவு ஒவ்வொருவருக்கும் வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்கள் அதை கடைபிடிக்கும்போது நமக்கு ஏற்பட்ட அனுபவங்களை கொண்டு அவர்கள் இன்ன காரணத்திற்காக இதனால் இதை கடைபிடிக்கிறார்கள் என்று அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தன்னை எந்த அளவிற்கு ஒருவன் அறிந்து கொள்கிறானோ அந்த அளவிற்கு தான் அடுத்தவர்களை அறிய முடியும். தன்னை பற்றி எதுவும் பெரிதாக அறிந்து கொள்ளாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருப்பவர்கள் மற்றவர்கள் எவரையும் புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் மற்றவர்களுடைய செயலால் திருப்தி அடைய மாட்டார்கள். அவர்களுக்கு தோன்றிய விஷயங்களெல்லாம் சரி என்று நடந்து கொண்டே இருப்பார்கள். ஆக ஜோதிடம் பார்க்கும்போது அது என்ன விஷயத்திற்காக பார்ப்பதாக இருந்தாலும், ஒருவர் ஜோதிடத்தில் பலன் கேட்கும்போது அது எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, திருமணமாக இருக்கலாம் அல்லது சுப செயல்களாக இருக்கலாம், புதிதாக தொடங்கக்கூடிய செயல்களாக இருக்கலாம். அப்படி ஜோதிடத்தில் பலன் கேட்கும்போது தனக்குண்டான குணாதிசயம் என்ன, தான் எவ்வாறு மாற்றிக்கொண்டால் சிறப்பாக இருக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலும் ஜாதகத்தை கொண்டு ஜோதிடரிடம் காட்டி தனக்கு பலன் தெரிந்து கொள்பவர்கள் தன்னுடைய சௌகரியத்துக்கும் தனது விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு வாழ்க்கை துணை அமையுமா என்றுதான் பார்க்கிறார்களோ தவிர அதற்குண்டான தகுதி தனக்கு இருக்கிறதா என்பதையெல்லாம் அறிந்து கொள்வதில்லை. அப்படி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் எவ்வளவு சரியான துணை அமைந்தாலும் இவர்களால் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முடியாது. ஆகவே மனப்பொருத்தம் என்பது மிக மிக அவசியம்.
ஊதாரித்தனமாக செலவு செய்யும் கணவனுக்கு அதே போல செலவு செய்யும் மனைவி அமைந்தால்தான் சரியாக இருக்கும். ஏனென்றால் இவன் செலவு செய்வதற்கு எவ்வாறு பொய்க்காரணம் கூறுகிறானோ அதே போல அவர்கள் செலவு செய்வதற்கும் பொய்க்காரணம் கூறுவார்கள். பணம் இருக்கும்போது இருவரும் தேவையற்ற செலவுகளை செய்து சந்தோஷமாக இருப்பார்கள். பணம் இல்லாத போது இருவரும் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டு, நாங்கள் சரியானபடிதான் வாழ்ந்தோம், நல்லதைத்தான் செய்தோம், எங்களுக்கு கஷ்டம் வந்துவிட்டது என்று ஒருவர் மாற்றி ஒருவர் அழுது கொண்டு இருப்பார்கள். மீண்டும் இவர்களுடைய நிலை மாறி பொருளாதாரம் இவர்களுக்கு அதிகமானால் மீண்டும் பழையபடியே இருப்பார்கள். இவர்கள் ஒருவருக்குள் ஒருவர் பெரிதாக சண்டையிட்டு கொள்ள மாட்டார்கள். மற்றவர்களை திட்டுவதும் கடவுளை திட்டுவதும் இவர்கள் வேலையாக இருக்கும். அதுவே ஊதாரித்தனமாக இருக்கும் ஒரு ஆணுக்கு பொறுப்புள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடித்தால் இருவரது வாழ்க்கையும் கொஞ்சம் கூட மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் கணவன் செய்யக்கூடிய தவறுகளை மனைவி சுட்டிக்காட்டி கொண்டே இருப்பாள். கணவனுக்கு மனைவி மீது வெறுப்பு வரும். கணவன் செயல் மனைவிக்கு கணவனை பிடிக்காமல் கொண்டு போகும். என் பையன் தருதலையாக இருக்கிறான், ஒரு வேலைக்கும் செல்வதில்லை, ஆனால் வரக்கூடிய பெண்ணால் அவன் நிலை உயருமா என்று பார்க்கிறார்கள். இப்படி பொறுப்பில்லாத ஆணுக்கு மிகவும் பொறுப்புள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் அது பொருத்தமான திருமணமாக இருக்காது. ஒருவருடைய ஜாதகத்தில் வாழ்க்கை துணை வந்த பின்பு அவருக்கு அடங்கி அவர் நல்ல நிலையை அடைவார் என்கிற அமைப்பிருந்தால் தானாகவே அது போன்ற வரன் அமையும். ஜாதகம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அப்படிப்பட்ட வரன்தான் அமையும். பிறகு எதற்கு ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் தனக்குண்டான கஷ்டமான சூழ்நிலைகளை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி கஷ்டங்களை குறைத்து கொள்வதற்கும் வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொண்டு சமாளிப்பதற்கான திறமைகளை உருவாக்கி கொள்வதற்கும் நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்காகத்தான் ஜாதகம் பார்க்கப்படுகிறது. ஜாதகத்தில் 10 பொருத்தம் பார்த்து கல்யாணங்கள் செய்வதை விட ஒருவருடைய ஜாதகத்தில் அவர்களுக்கு எந்த அமைப்பில் வாழ்க்கை துணை வரும் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படிதான் அதற்குண்டான முயற்சிகளில் சூழ்நிலைகள் நடக்கின்றனவா என்று பின்வரும் காலங்களில் ஆராய்ந்து கணித்து அப்படித்தான் நடக்கிறது என்றால் அதற்கு தகுந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டியதுதான் சரியானதாக இருக்கும். சிலருக்கு ஜாதக அமைப்பில் மதம் மாறி ஜாதி மாறி திருமணங்கள் நடக்கும் என்று இருக்கும்.
தன் குலத்தை விட்டு வேறு குலத்தில் பெண் எடுப்பார்கள் என்றெல்லாம் இருக்கும். இன்று வேறு மதம் சார்ந்து திருமணம் செய்து கொண்டவர்கள், விருப்பப்பட்டு திருமணம் செய்து கொண்டவர்களுடைய ஜாதகங்களை எல்லாம் ஆராய்ந்தால் அவ்வாறு தான் இருக்கிறது. பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுக்கு விருப்பப்பட்டது போல மகிழ்வான வாழ்க்கை அமையும் என்பது இல்லை. அவருடைய ஜாதக அமைப்பில் அவர்களுக்குண்டான பலன்கள் எவ்வாறு இருக்கிறதோ அதற்கு தகுந்த துணையும் கால சூழ்நிலையும் தான் அமையும். அதன்படிதான் வாழ்க்கை இருக்கும். ஹரிச்சந்திர மகாராஜா தான் கொடுத்த ஒரு வாக்கின் காரணமாக, அதாவது உண்மையை மட்டுமே பேசுவேன், பொய் பேச மாட்டேன் என்ற அறத்தின் கொள்கைப்படி நின்றதால் அவர் நாட்டை இழந்தார், தன் மக்களை இழந்தார், மனைவியை இழந்தார், மகனை இழந்தார். ஒருவர் தர்மத்தின்படி நடந்து கொண்டாலும் உடன் இருப்பவர்கள் அதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்வில் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் விடுபட்டு வெற்றி பெறுவார்கள். உதாரணமாக பாரத கதையில் தர்மன் கால சூழ்நிலை காரணமாக சூதாட்டத்தில் தோற்று நாட்டை இழப்பார். நாட்டை இழக்க அவருக்கு உரிமை உண்டு. ஆனால் சூதில் பணயமாக தன் தம்பிமார்களையும் வைப்பார். அதன் பின்பு தனது மனைவியையும் சூதில் பணயமாக வைப்பார். காலம் தமக்கு சாதகமாக இல்லை என்பதை உணர்ந்து மற்றவர்கள் அவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருப்பார்கள். சூதாட்டத்தில் தோற்றதால் அதற்கான தண்டனையாக 12 வருடம் வனவாசமும் அதன் பின்பு ஒரு வருடம் மறைந்திருந்து காலத்தை கழிக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அப்போது சூதாட்டத்தில் நீதானே விளையாடினாய், உனக்காக நாங்கள் 4 தம்பிகளும் ஏன் வனவாசம் போக வேண்டும் என்று அவர்கள் சொல்லி இருக்கலாம். அதே போல அவருடைய மனைவியான திரௌபதியும் சொல்லி இருக்கலாம். திரௌபதி அவ்வாறு சொல்லிவிட்டு தனது தகப்பனாரான துருபதராஜா மகாராஜனின் அரண்மனையில் போய் சுகமாக வசித்திருக்கலாம். ஆனால் காலமும் சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக இல்லை, அதனால் நாம் பொறுத்துத்தான் போக வேண்டும் என்று 1000 யானை பலம் கொண்ட பீமனும் வனவாசத்திலே சென்று வேட்டையாடி உணவு தேடி பிழைத்ததாக புராணங்கள் சொல்கிறது. சிரமமான காலகட்டங்களில் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்ததால் சிரமமான காலகட்டத்தை அவர்கள் கடந்து அடுத்தது வெற்றி பெற்றார்கள். இதில் அறத்தின்படி ஒருவர் நடந்து கொண்டால் மட்டும் போதாது, உடன் இருப்பவர்களும் அதை புரிந்து கொண்டு நடந்தால்தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். இதுபோல இராமாயணத்தில் பரதன் நாடாள வேண்டும், ராமன் காட்டுக்கு சென்று 14 ஆண்டுகள் கழித்து வர வேண்டும் என்று கைகேயி பெற்ற வரத்தால் ராமன் காடு செல்வார். அவருக்கு துணை நிற்க லக்குமணன் செல்வான். ராமனின் தம்பி லக்ஷ்மணனை யாரும் வனவாசம் செல்ல கூறவில்லை. ஆனால் தன்னுடைய அண்ணனுக்காக லட்சுமணன் வனவாசத்தை மேற்கொண்டான். லட்சுமணனின் துணை ராமனுக்கு பெரும் பலமாக இருந்தது. தனக்கு வரக்கூடிய இடர்களையும் துன்பங்களையும் எளிதில் சமாளிக்க லட்சுமணனின் உதவி ராமனுக்கு பெரும் துணையாக நின்றது. அதுபோல ராமனுக்கு அனுமனின் துணையும் சுக்ரீவனின் துணையும் கடைசியாக விபீஷணனும் துணையும் தான் ராவணனை வெற்றி கொள்ளச் செய்தது. வெறும் ராமன் மட்டும் சென்று போர் தொடுத்து ராவணனை வெல்லவில்லை. ஆக இக்கட்டான காலகட்டங்களில் புரிந்து கொண்டு துணை நிற்பவர்கள் இருப்பதுதான் வாழ்க்கைக்கு துணை. தன் தகுதி அறியாமல் விருப்பப்பட்டதையெல்லாம் செய்துவிட்டு துன்பத்தை தேடிக்கொண்டு அடுத்தவர்களை பார்த்து, அதாவது புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து தனக்குண்டான துன்பங்களை தேடிக்கொண்டு யாரும் உதவவில்லை, நான் துன்பத்தில் இருக்கிறேன் என்றெல்லாம் கூறினால் அது இந்த வாழ்க்கைக்கு பொருந்தாது. வாழ்க்கையை சரியாக வாழ தெரிந்து கடைபிடித்து கால சூழ்நிலை காரணமாக துன்பம் ஏற்படுபவர்களுக்கு உதவினால், துணை நின்றால் அது புகழை சேர்க்கும். மீண்டும் அடுத்த பதிவில் வாஸ்து பற்றி பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.